இன்றைக்கி வந்து மனிதனுடைய மனம் காமத்திலேயே பெரும்பாலும் மூழ்கி கிடக்குது. ஸோ இதை வந்து இன்றைக்கி உலகத்தில் நம்பர் ஒன் பணக்காரன் சொல்லப்படக்கூடிய அந்த Elon Musk அவரும் இதை தான் சொல்கிறார். இந்த காமம் சார்ந்த எண்ணங்கள் அது பாட்டுக்கு மனதில் ஓடிக்கிட்டே இருக்குது நான் ஸ்டாப்பாக, தேவையே இல்லாமல் இல்லையா? இப்போ ஒரு காமம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடும் போது அந்த எண்ணம் வந்தால் பரவாயில்ல, தேவையில்லாமல் போய் சக்தி வீணாகுது, இதில் யாராவது ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ இன்றைக்கி பொதுவாக மனிதர்களுடைய மனநிலை இப்படி இருக்குது. ஆனால் இதே ஒரு ரெண்டு மூணு ஜெனரேஷனுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு காமத்தில் ரொம்ப மூழ்கி இருக்காது. ரொம்ப கம்மியானவர்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப மூழ்கி இருக்கும், மற்றவர்களுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே ஒரு பத்து ஜென்ரேஷன், இருபது ஜெனரேஷன், இருபது தலைமுறை முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமாகவே இருந்திருக்காது. காமத்தை பற்றிய சிந்தனையே இருக்காது. திருமணமாகிறோம், குழந்தைக்காக காமம், அவ்வளோதான்.